இப்போ இப்போ இவங்க வேற இப்போ சிதம்பரத்தையே வச்சுக்கிடுவோமே, வந்து ஒரு விஷயம் கேட்குறாரு புதுசாக வந்து. இப்போ கேட்டால் கூட அவருக்கு நான் சொல்லலாம், ஏதாவது ஒன்று பெருசாக கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க இல்லையா? சரி இப்போ நான் செத்த பிற்பாடு வா அப்படின்னு. எப்படி
செத்த பிற்பாடு.
நான் செத்த பிற்பாடு வா அப்படிம்பேன். நீ என்ன நினைப்ப, இவர் செத்த பிற்பாடு வரவா அப்படின்னு நினைப்பேன். இப்போ கேட்டாலும் சொல்றது நான் செத்த பிற்பாடு வான்னு சொல்றாரு அப்படின்னு. நான் செத்த பிற்பாடு வான்னு சொன்ன என்ன அர்த்தம்? உனக்குள்ள இருக்கிற ஆணவத்தை சாகடிச்சிட்டு வான்னு அர்த்தம்.
ம்.
அந்த இடத்துல நீ செத்த பிற்பாடு வான்னு சொன்னா நீ கோவப்படுவ. நல்லா புரியுதா?
ஆமா.
நான் செத்ததுக்கு பிறகு வா அப்படின்னா நான்கிற இப்ப பாபா சொல்லிச்சுல, நான்கிற ஆணவத்தை அழிச்சிட்டு வான்னு அர்த்தம்.
ஆணவம்.
புரியுதா? பரிவாரையில இவ்வளவு இருக்கு. இப்ப அதை நீ செத்த பிற்பாடு வான்னு சொன்னா என்ன இனி எதுக்கு சாக சொல்றேன்பாங்க. அதுக்கு தான் நான் செத்த பிற்பாடு வா அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு. இதால் நினைச்சா அவர் செத்த பிற்பாடு வர சொல்றாரு, செத்த பிற்பாடு வர சொல்றாரு, புலம்பிக்கிட்டே தெரிய வேண்டியதான். ஆனா அப்படி புலம்பிக்கிட்டே தெரிஞ்சா அதுக்கு விட அவங்களுக்கே வந்துடும்.
ம்.
கொஞ்ச காலம் என்னடா அவரு நான் செத்த பிற்பாடுவா நான் செத்த பிற்பாடுவான்னு சொல்லிட்டாரே இப்படி சொல்லிக்கிட்டே தெரிஞ்சுன்னு வச்சுக்கீங்க, உனக்கு டக்குன்னு உள்ளுக்குள்ள அது ஒரு இதில் அதை விடாம சொல்லிக்கிட்டே தெரிஞ்சனால உனக்கு பதில் வந்துடும். ஆஹா இது இதுவா அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா யாராவது ஒருத்தன் விளக்கம் சொல்லிடுவான் உனக்கு.
ம்.
புரியுதா? அப்படி வந்துடும். இதுதான் பரிவார பாஷை. சரியா? அப்படி சொல்லலாம். இல்லைன்னா அப்படியா சரி போய் மோசம் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆமா சாமி, அதுக்கு யாருமே பதில் சொல்லவே இல்லை.
தெரிஞ்சா தானே இருக்கு.
ம், கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு.
சரியா? ஒட்டகம் பிடிச்சிட்டு வான்னு சொல்லிடலாம். ஊசி நூல் வாங்கிட்டு வான்னு சொல்லிடலாம். போ கூர்மையா கத்தி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடலாம். நீ மார்க்கெட்டில் போய் கூர்மையா கத்தி நீளமா இருக்கிற தேடிட்டு தெரிய வேண்டியதான். போ போய் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடலாம். இதுக்கு மேல பேச மாட்டாங்க. நேடி கீமுட்டி பார்வை பார்த்துட்டு இருக்கா, குத்திடுவேன் கண்ணுல. ஆனா வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்க.